ஒரு டைமில் வந்துட்டு ஒரு ரொம்ப பிரசித்தி பெற்ற சென்னை HOSPITAL ஒன்று, நம்ம நேம் சொல்ல வேணாம். அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு ஃப்ரீ கேம்ப் நடத்துகிறாங்க. ஃப்ரீ கேம்ப் நடத்தி உங்களுக்கு உடம்பு சரியில்லைனா you can come and have a checkup, என்னன்றது தெரிஞ்சுக்கலாம், ட்ரீட்மெண்ட்டை பற்றி அப்புறம் டிஸ்கஸ் பண்ணலாம். பேஷண்ட் வந்துட்டு அவங்க வந்து ஒரு லேடி, ஃப்ரம் the பிறந்ததுலேருந்தே அவங்க கொஞ்சம் ஒரு உடம்பு சரியில்லாமல் தான் இருக்காங்க, கொஞ்சம் வீக்காக தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து வயசு ஒரு 30 அந்த ரேஞ்சில் இருக்குது. அவர் பிரதர் வந்துட்டு கூட்டின்னு போகிறாரு. அவங்களை கூட்டின்னு போய்ட்டு அங்கே செக்அப் பண்ணுறாங்க. செக்அப் பண்ணும்போது they find some problem in stomach. சரியாக சாப்பிட முடியாததுனால தான் அவங்க வீக்காக இருக்கிறாங்க. ஸோ ஸ்டொமக்கில் சம் ப்ராப்ளம் இருக்குது, அதை ட்ரீட் பண்ணிட்டாக்கா she will be all right அப்படின்றாங்க. அந்த ட்ரீட்மெண்ட் அப்படியே போகுது. ஒரு 3 months 4 months போகுது. ஆஃப்டர் சம் டைம் ஹாஸ்பிட்டல் என்ன டிசைட் பண்ணுறாங்க, உங்களுக்கு ஒரு சர்ஜரி பண்ணணும், ஸ்டொமக்கில் சர்ஜரி பண்ணணும் அப்படின்றாங்க. அட்மிட் ஆகுறாங்க. ஸோ ஆல் ட்ரீட்மெண்ட் எல்லாமே நடக்குது. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா டிஸ்சார்ஜ் பண்ணிடுறாங்க. டிஸ்சார்ஜ் பண்ணிவிட்டு வெளியில் வந்ததுக்கப்புறமா அந்த லேடிக்கு இன்னும் அதிகமான வயிற்று வலி, இன்னும் அதிகமான ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சிருச்சு. செகண்ட் எப்படி கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு டாக்டர்கிட்ட போகிறாங்க. வேறு டாக்டர் போகும்போது அவங்க எதுவுமே சொல்லலை, இந்த மாதிரி ஸ்டொமக் பெயின் சொல்லிட்டு போகிறாங்க வேறு ஹாஸ்பிட்டலில்.
வேற ஹாஸ்பிட்டலில்.
அவங்க செக் பண்ணிவிட்டு இப்போ ரீசெண்டாக வந்துட்டு குடும்ப கட்டுப்பாடு சிகிச்சை பண்ணிக்கிட்டீங்களான்னு கேட்குறேன். இல்லை சார், எனக்கு இன்னும் மேரேஜ் ஆகலை, நான் அது மாதிரிலாம் பண்ணலையே அப்படின்னு. ஸோ சம்திங் ராங் ஹேப்பன்றது அவங்களுக்கு புரிஞ்சிடுச்சு. நார்மலாக ஒரு ஹாஸ்பிட்டல் இன்னொரு ஹாஸ்பிட்டல் பற்றி குறை சொல்ல மாட்டாங்க, ஒரு டாக்டர் இன்னொரு டாக்டர் பற்றி கண்டிப்பாக சொல்ல மாட்டார். இஷ்யூ பெருசுன்றதுனால இவர் அப்படியே எழுதி கொடுக்குறாரு. ஸோ இதை பேஸ் பண்ணிட்டு இவங்க திருப்பி அந்த டாக்டர் அந்த ஹாஸ்பிட்டலே போகிறாங்க, பெரிய ஹாஸ்பிட்டலுக்கே. எனக்கு இது மாதிரி குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டு தான் சொல்கிறாங்க, எனக்கு பெயின் அதிகமாகிடுச்சு என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த டாக்டர் வந்து நர்வஸ் ஆகிடுறாரு, கொஞ்சம் பயம் வந்துடுது. உடனே அவர்
Realone Media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஷோவில் ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான உங்களுக்கு தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே ஒரு விதத்தில் வந்து ஒரு கஸ்டமர் கன்சியூமராக தான் இருப்போம் இல்லையா? ஸோ ஒரு கஸ்டமருக்கு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நுகர்வோருக்கு குறைகள் வரலாம், அவங்க ஒரு சில நிபந்தனைகள் இருக்கலாம், அவங்க வந்து கிளைம் பண்ணணும் அப்படின்னு சில விஷயங்கள் நினைக்கலாம். ஒரு நுகர்வோர் நினைச்சா எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தையும் வந்து அவங்க பக்கம் நியாயமும் நேர்மையும் ஆதாரமும் இருந்தால் வந்து உங்களால் கிளைம் பண்ணி வெற்றி பெற முடியும் வழக்குகளில் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த நிகழ்ச்சி மூலிமா சொல்ல இருக்கிறோம். ஸோ என்னென்ன அப்படிங்கிறத நீங்கள் நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்க்கும்போது தெரியும். ஸோ உங்களுக்கு நுகர்வோர் ஆணையத்தில் நடக்கக்கூடிய வழக்குகள், ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய பர்சனலான சில நடக்கக்கூடிய விஷயங்களில் வந்து நீங்கள் கிளைம் பண்ணலாமா அப்படின்னு சில டவுட்ஸ் எல்லாம் இருப்பீங்க. அது எல்லாமே வந்து நீங்கள் நிகழ்ச்சியில் கிளியர் ஆக போகுது. ஸோ அதை கிளியர் பண்ணுறதுக்கு யார் வந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தின் மாண்புமிகு உறுப்பினர் மரியாதைக்குரிய ஆர் வெங்கடேச பெருமாள் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? நுகர்வோர் அப்படின்னும் போது நிறைய பேருக்கு நுகர்வோர் ஆணையம் அப்படின்னு ஒன்று இருக்கா, எப்படி போய் நம்மளுடைய குறைகளை வந்து சொல்கிறது, எங்கே கிளைம் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் இருக்குது சார். இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நம்ம நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி அதோட பேக்ரவுண்ட் எப்படி வந்தது, எப்படி இந்த அமைப்பு வந்தது இந்தியாவுக்கு அப்படின்றத பற்றி பேசுவோம். ஃபஸ்ட்டு ஜான் எஃப் கென்னடி அப்படின்னு யூஎஸ் பிரசிடென்ட் ஒருத்தர் இருந்தார்.
கண்டிப்பாக.
அவர் வந்துட்டு 1984 அந்த சமயத்தில் அவருக்கு அப்போவே வந்துட்டு நுகர்வோரை பற்றிய ஒரு விழிப்புணர்வு அவருக்கு வந்திருக்கு. அவர் அதை பற்றி நினச்சி அவர் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். அதாவது நுகர்வோருக்கு பாதுகாப்பு கொடுக்கறது எப்படி அப்படின்றத பற்றி. ஸோ இதில் ஈர்க்கப்பட்ட ஐநா சபை, யூஎன் அசம்பிளி இருக்கு இல்லைங்களா, அவங்க இதை எடுத்து ஒரு மசோதாவாக கிரியேட் பண்ணி எல்லா நாடுங்களுக்கும் அனுப்புகிறாங்க. அனுப்பி ஒரு ஒரு நாடும் இந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தை நீங்களும் அடாப்ட் பண்ணுங்கள், வித் சேஞ்சஸ், உங்கள் கண்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி சேஞ்சஸ் பண்ணி அடாப்ட் பண்ணுங்க அப்படின்றாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி இந்தியாவில் 1986 நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தை உருவாக்குறாங்க. ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு இந்த நுகர்வோர் குறைதீர் ஆணையத்துக்கெல்லாம் ஸ்டார்டிங் பாயிண்ட். ஸோ அதை உருவாக்கும் பொழுது முதல்ல அதை வந்துட்டு நுகர்வோர் ஃபோரம், அதை consumer forum அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா சேஞ்சஸ் வந்த அப்புறமா கன்சியூமர் கமிஷன் அப்படின்னு, கன்சியூமர் டிஸ்பியூட்ஸ் ரிட்ரஸல் கமிஷன், நுகர்வோர் குறைதீர் ஆணையம் அப்படின்ட்டு வந்தது. ஸோ இந்த ஆணையம் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு கோர்ட்டுக்கு ஈக்குவலாக ஒரு ஹைகோர்ட் பக்கத்தில் தான் இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சென்னையில் ஆஃபீஸ் வந்து ஹைகோர்ட் பக்கத்தில் இருக்குது. இது நுகர்வோர் நீதிமன்றம்னு சொல்லலாம். ஸோ இந்த நுகர்வோர் நீதிமன்றத்தில் நுகர்வோருக்கான ஒரு இந்த அமைப்பில் நுகர்வோர் அவங்களோட எல்லா விதமான பிரச்சனைகளையும் சால்வ் பண்ணிக்க முடியும். அதுக்கு வந்துட்டு இந்த சால்வ் பண்ணுறோம்னாக்கா ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன தெரியணும், நுகர்வோர்னா யார் அப்படின்னு தெரியணும். ஸோ நுகர்வோர்னா யாருன்னு நம்ம நினைக்கிறத விட இது ஒரு ப்ராடர் ஸ்கோப். இது என்னன்னாக்கா நாம் ஜென்ரலாக ஒரு லேமேனை கூப்பிட்டு கேட்கும்போது நுகர்வோர்னா யாருன்னா ஒரு பொருளை வாங்குறவர் அப்படின்னு நினைப்போம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் ப்ராடராக திங்க் பண்ணும்போது ஒரு கடையில் போயிட்டு நீங்கள் வந்து ஒரு அரிசியோ பருப்போ ஏதோ ஒரு வாங்குறதும் சரி, இல்லை பெரிய ஒரு மாலுக்கு போயிட்டு ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் அது மாதிரி வாங்கினாலும் சரி, இவங்க எல்லாருமே நுகர்வோர் தான். ஒரு ப்ராடக்டை வாங்குறீங்க, இந்த கேஸில் ஒரு ப்ராடக்டை வாங்குறீங்க. இந்த ப்ராடக்ட் மட்டும் இல்லாமல் ஒரு சர்வீஸை வாங்கும்போது அவங்களும் நுகர்வோர் தான். எக்ஸாம்பிள் சர்வீஸ் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இன்சூரன்ஸ் வாங்குறீங்க, இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்கிறீங்க, இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு உங்களோட உடம்பை செக்கப் பண்ணி உடம்பை ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்க. அதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸில் போய்ட்டு ஒரு ஒரு சர்வீஸ் எடுத்துக்கிறீங்க, இல்லை ட்ரெயின், பஸ்ஸு, ஏரோப்ளேன் இதில் எங்கே போகும்போது அங்கேயும் நீங்கள் ஒரு சர்வீஸ் எடுத்துக்கிறீங்க. ஸோ ஓலா, ஊபர் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை நீங்கள் வாங்கலை, அதாவது ஒரு சர்வீஸை வாங்குறீங்க. ஸோ அது எல்லாமே கம்ஸ் அண்டர் கன்சியூமர் தான். இவங்க எல்லாருமே இந்த சர்வீஸை வாங்கக்கூடிய எல்லாருமே கன்சியூமர் தான். இதில் முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னு கேட்டால், பணம் செலுத்தி நீங்கள் இந்த சர்வீஸை வாங்கணும், அவங்க தான் வந்துட்டு கன்சியூமர்.
கன்சியூமர்.
அதில் பணத்தை முதல்ல செலுத்தி பொருளை வாங்குறீங்க, அவங்களும் கன்சியூமர் தான். இல்லை ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை பே பண்ணிவிட்டு இஎம்ஐ மாதிரி மந்த்லி பே பண்ணுறீங்களா, அவங்களும் கன்சியூமர் தான். அது இல்லாமல் ஓலா, ஊபர் மாதிரி சர்வீஸ் அவைல் பண்ணுறது கமிட்மெண்ட் கொடுக்குறீங்க, நீங்கள் என்னை போய் ட்ராப் பண்ண உடனே நான் உனக்கு பே பண்ணுறேன் அப்படின்னு கமிட்மெண்ட் கொடுக்குறாங்களா, அவங்களும் கன்சியூமர் தான். ஸோ இந்த மாதிரி இந்த மூணு ஆஸ்பெக்ட், பணத்தை பே பண்ணவங்க, பணத்தை இன்ஸ்டால்மெண்ட்டில் பே பண்ணுறவங்க, பணத்தை ஃப்யூச்சரில் பே பண்ணுறதை கமிட் பண்ணவங்க, இவங்க எல்லாமே கன்சியூமர் தான். அதே மாதிரி ஒரு ப்ராடக்ட்டை வாங்குறவங்களும் கன்சியூமர் தான், சர்வீஸ் வாங்குறவங்களும் கன்சியூமர் தான்.
ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் என்ன வழக்கை பற்றி பார்க்க போகிறோம் சார்?
ஆமாம், நம்ம வந்துட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமான ஒரு விஷயம், அதாவது HOSPITAL.
HOSPITAL.
ஒரு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நீங்கள் உங்களோட உடம்பை காட்டி செக்கப் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்க. அதை எடுத்துக்கும் போது நிறைய சமயங்களில் அவங்க ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறாங்க. அந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணும்போது ஓகே, கடவுள் விட்ட வழி, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் மோஸ்ட் ஆஃப் the people ஏதாவது தப்பு நடந்தால் கூட அது கண்டுக்காமல் இல்லை awareness இல்லாததுனால விட்டுட்டு போயிடுறாங்க. அவங்களுக்கான ஒரு awareness கொடுக்கறதுக்காக தான் நான் இந்த ஒரு வழக்கை பற்றி சொல்ல போகிறேன்.
Super.
இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ரலாகவே any hospital except government hospital இது எல்லாமே கம்ஸ் அண்டர் நுகர்வோர் நீதிமன்றம்.
Okay.
அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ஏன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வரலன்னாக்கா அங்கே நீங்கள் பே பண்ண மாட்டீங்க. ட்ரீட்மெண்ட்டுக்கு மணி பே பண்ணலன்னாக்கா, கன்சியூமராக இல்லைன்னா அது நீங்கள் கன்சியூமராக இருக்க முடியாது.
கன்சியூமரா இல்லை,
ஸோ நீங்கள் கேஸ்லாம் போட முடியாது. அதே மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல்னு எடுத்துக்கிட்டாக்கா ஒரு லேபு டெஸ்ட் பண்ணுறீங்க, அந்த டெஸ்ட்டும் கன்சியூமருக்கு தான் வரும். கன்சியூமர் தான். அப்போ அதை அவைல் பண்ணும்போது நீங்கள் கன்சியூமர் தான். ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது கன்சியூமர் தான். அங்கே தங்கி பண்ணாலும் கன்சியூமர் தான், ஓபிடி வந்தாலும் கன்சியூமர் தான்.
ஓபியா இருந்தா
ஸோ ஒரு டைமில் வந்துட்டு ஒரு ரொம்ப பிரசித்தி பெற்ற சென்னை ஹாஸ்பிட்டல் ஒன்று, நம்ம நேம் சொல்ல வேணாம், அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு ஃப்ரீ கேம்ப் நடத்துகிறாங்க. ஃப்ரீ கேம்ப் நடத்தி உங்களுக்கு உடம்பு சரியில்லைனா you can come and have a checkup, என்னன்றது தெரிஞ்சுக்கலாம், ட்ரீட்மெண்ட்டை பற்றி அப்புறம் டிஸ்கஸ் பண்ணலாம்.
முழு பாடி செக்கப்
ஆமாம், ஃபுல் பாடி செக்கப் பண்ணுறாங்க. அதில் so because it is totally ஃப்ரீன்றதுனால நிறைய பேர் வராங்க. அதில் கெட்டிங் செக்அப். நம்ம பேச போகிற ஒரு பேஷண்ட் வந்துட்டு அவங்க வந்து ஒரு லேடி, ஃப்ரம் the பிறந்ததுலேருந்தே அவங்க கொஞ்சம் ஒரு உடம்பு சரியில்லாமல் தான் இருக்காங்க, கொஞ்சம் வீக்காக தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து வயசு ஒரு 30 அந்த ரேஞ்சில் இருக்குது. அவரோட பிரதர் வந்துட்டு கூட்டின்னு போகிறாரு. அவங்களை கூட்டின்னு போய்ட்டு அங்கே செக்கப் பண்ணுறாங்க. செக்கப் பண்ணும்போது they find some problem in stomach. சரியாக சாப்பிட முடியாததுனால தான் அவங்க வீக்காக இருக்கிறாங்க. ஸோ ஸ்டொமக்கில் சம் ப்ராப்ளம் இருக்குது, அதை ட்ரீட் பண்ணிட்டாக்கா she will be all right அப்படின்றாங்க. உடனே இவங்க பணம் எங்கே போகிறது, நாங்கள் பணம் கஷ்டமாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஹாஸ்பிட்டல் என்ன சொல்லுது, நம்ம அவ்வளோ அதிகமாக சார்ஜ் பண்ணல, கம்மியாக சார்ஜ் பண்ணுறோம், ஸோ நீங்கள் அட்மிட் ஆகுங்க அப்படின்றாங்க. Okay, very good. அவங்களும் எல்லாம் பேசி ஒரு குறிப்பிட்ட நாளை ஃபிக்ஸ் பண்ணி அட்மிட் ஆகுறாங்க. ஸோ ஃபர்தராக செக்கப்லாம் பண்ணிவிட்டு ஸோ அப்பப்போ they are charging some money.
அந்த டயத்தில்
ஆமாம், அந்த டைமத்தில் என்னென்ன செலவு ஆகுதோ அந்த அமௌண்ட்டை சார்ஜ் பண்ணுறாங்க. பட் அவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பே பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா அந்த லேடி வந்துட்டு ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒர்க் பண்ணுறாங்க.
ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்.
ஸோ ஏதோ சேலரி சம்பாதிக்கிறாங்க. So not well to do, ஓரளவு சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க போய்ட்டு அங்கே ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. அந்த ட்ரீட்மெண்ட் அப்படியே போகுது, ஒரு 3 months 4 months போகுது. ஆஃப்டர் சம் டைம் ஹாஸ்பிட்டல் என்ன டிசைட் பண்ணுறாங்க, உங்களுக்கு ஒரு சர்ஜரி பண்ணணும், ஸ்டொமக்கில் சர்ஜரி பண்ணணும் அப்படின்றாங்க.
ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போதே வந்து அவங்க சர்ஜரி பண்ண சொல்லலை. ஆனால் ஃபஸ்ட்டு
அப்போ சொல்லலை, இல்லை அப்போ அதை நம்ம பெருசாக எடுத்துக்க முடியாது. ஏன்னா அப்போ வந்துட்டு டெஸ்ட் தானே, டெஸ்டிங் ஸ்டைல் தானே.
டெஸ்டிங் ஸ்டே
ஸோ என்ன ப்ராப்ளம்ன்றது மேபி இது டயக்னோஸ் லேட்டர் கண்டுபிடிச்சி உங்களுக்கு பண்ணணும்னு சொல்கிறாங்க.
ஓகே.
ஓகே, they agree. ஓகேன்னு சொன்னோடனே அட்மிட் ஆகுறாங்க. ஸோ ஆல் ட்ரீட்மெண்ட் எல்லாமே நடக்குது. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா டிஸ்சார்ஜ் பண்ணிடுறாங்க. டிஸ்சார்ஜ் பண்ணிவிட்டு வெளியில் வந்ததுக்கப்புறமா அந்த லேடிக்கு இன்னும் அதிகமான வயிற்று வலி, இன்னும் அதிகமான ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதாவது முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா once in week stomach pain இருக்கிற லேடிக்கு இப்போ ஆல்மோஸ்ட் டெய்லியே ஸ்டொமக் பெயின் வந்துடுது. ஸோ கெட்டிங் கன்ஃபியூஸ்டு, என்னவா இருக்கும், ஒரு நம்ம ட்ரீட்மெண்ட் சரியில்லையா என்னன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு அவங்க கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. எதுக்கும் வந்துட்டு வேறு டாக்டரை ஒரு செக்அப் பண்ணி கேட்கலாமா, செகண்ட் ஒப்பீனியன் கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு டாக்டர்கிட்ட போகிறாங்க.
செகண்ட் ஒப்பீனியன்
வேறு டாக்டர் போகும்போது அவங்க எதுவுமே சொல்லலை, எனக்கு இந்த மாதிரி ஸ்டொமக் பெயின் சொல்லிட்டு போகிறாங்க வேறு ஹாஸ்பிட்டலில்.
வேறு ஹாஸ்பிட்டலில்.
அவங்க செக் பண்ணிவிட்டு, நீங்கள் இப்போ ரீசெண்டாக வந்துட்டு குடும்ப கட்டுப்பாடு சிகிச்சை பண்ணிக்கிட்டீங்களான்னு கேட்குறேன். இல்லை சார், எனக்கு இன்னும் மேரேஜ் ஆகலை, நான் அது மாதிரிலாம் பண்ணலையே அப்படின்னு.
ஐயோ,
ஸோ சம்திங் ராங் ஹேப்பன்றது அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு. ஸோ அவங்க ஒரு ரிப்போர்ட் மாதிரி கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த செகண்ட் ஹாஸ்பிட்டல் போன இடத்துல அவங்க ரிப்போர்ட் தராங்க. அதாவது இவங்களுக்கு வந்துட்டு there is some issue in the system, இதில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க இந்த மாதிரி சர்ஜரி ரீசெண்டாக பண்ணியிருக்காங்க, அந்த சர்ஜரியோட எஃபெக்டில் தான் இதில் வந்து இந்த ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நார்மலாக ஒரு ஹாஸ்பிட்டல் இன்னொரு ஹாஸ்பிட்டல் பற்றி குறை சொல்ல மாட்டாங்க, ஒரு டாக்டர் இன்னொரு டாக்டர் பற்றி கம்மி சொல்ல மாட்டார். இஷ்யூ பெருசுன்றதுனால இவர் அப்படியே எழுதி கொடுக்குறாரு. ஸோ இதை பேஸ் பண்ணிட்டு இவங்க திருப்பி அந்த டாக்டர் அந்த ஹாஸ்பிட்டலே போகிறாங்க, பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போய்ட்டு, என்ன சார் எனக்கு இது மாதிரி குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டு தான் சொல்கிறாங்க, எனக்கு பெயின் அதிகமாகிடுச்சு என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த டாக்டர் வந்து நர்வஸ் ஆயிடுறாரு, கொஞ்சம் பயம் வந்துடுது. உடனே அவர், ஏன்னா அவர் பண்ணல, வேற ஒருத்தர் பண்ணார், அவர் நான் புரியல அவருக்கு என்ன, அவருக்கு பயம் வந்துடுது. உடனே எல்லாரும் கூப்பிட்டு டிஸ்கஸ் பண்ணுறாரு. டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்க கண்டுபிடிக்கிறாங்க, ஆமாம் ஏதோ தவறு நடந்து போச்சு, இந்த லேடிக்கு பண்ணக்கூடாத ஒரு சர்ஜரியை பண்ணிட்டு இருக்காங்க அந்த ஹாஸ்பிட்டலில். எல்லாருக்கும் தெரிஞ்சிருது. தெரிஞ்சோன்னு அவங்க என்ன சொல்கிறாங்க, ஆமாம்மா உங்களுக்கு வயிற்றுல ஏதோ ப்ராப்ளம் இருந்தது, அதை எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் அதை தான் நாங்கள் எடுத்துட்டோம், ஸோ நாங்கள் தப்பாக எதுவும் பண்ணலான்ற மாதிரி அவங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. பட் இவங்க வந்துட்டு இவங்களுக்கு பண்ணது தப்பு தான் நல்லாவே தெரியுது,
அவங்கக்கிட்ட கேட்கல அதை பற்றி எதுவும்
கேட்கல. திருப்பியும் என்ன பண்ணுறாங்க, அதே டாக்டர்கிட்ட போயிட்டு செகண்ட் டாக்டர்கிட்ட போயிட்டு, சார் நீங்கள் ரிப்போர்ட்டில் கிளியராகவே என்னென்ன நடந்தது கொஞ்சம் எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த டாக்டரும் வந்துட்டு எழுதி கொடுக்குறாரு, ஓரளவு எழுதி கொடுக்குறாரு. அதை பேஸ் பண்ணி இப்போ வந்து இவங்க இந்த ஹாஸ்பிட்டலில் காட்டுறாங்க. இதை பார்த்த உடனே அந்த பெரிய ஹாஸ்பிட்டலில் அவங்க they have to agree, வேறு வழி இல்லை, அக்ரி ஆகிட்டு ஓகே அப்போ கூட தப்பு இல்லைம்மா, ஸோ உங்களுக்கு வந்து நான் வேணா ஒரு 50,000 நம்ம கொடுக்குறோம், நீங்கள் அது ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டும் ரெகுலராக கண்டினியூ பண்ணிக்கங்க போங்க அப்படின்றாங்க.
ம்
ஸோ இந்த சுச்சுவேஷனில் தான் அவங்களுக்கு வந்துட்டு என்ன பண்ணே தெரியல. Because அவங்களும் வந்துட்டு பெரிய ரிச் பீப்புளோ இல்லை நாலேஜபிள் பீப்புளோ கிடையாது இல்லையா.
சப்போர்ட்.
ஸோ அதனால் அப்படியே சைலண்டாகவே இருக்கிறாங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டே இருக்காங்க அதே ஹாஸ்பிட்டல். அப்போ தான் வந்துட்டு அவங்கள தூரத்து உறவில் ஒரு அட்வொகேட் வந்து அவங்கள மீட் பண்ணுறாரு, ஒரு ஃபங்க்ஷனில் மீட் பண்ணுறாரு. மீட் பண்ணும்போது அவங்க இதெல்லாம் பேசும்போது இந்த விஷயத்தை சொல்கிறாங்க. ஸோ அட்வொகேட் சொல்ல அவர் கொஞ்சம் நுகர்வோர் பாதுகாப்பு பற்றி கொஞ்சம் தெரிஞ்ச அட்வொகேட்டாக இருந்திருக்கார், காட் கிரேஸ். அவர் சொல்கிறாரு, இல்லை இதை வந்து இப்படி விடக்கூடாது, நம்ம கோர்ட்டில் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. அவங்க வந்துட்டு இல்லை இல்லை கோர்ட்டில் போகிறது நம்ம செலவாகும், அவ்வளோ பணம்லாம் நம்ம கிட்ட கிடையாது, வேணாம் அப்படின்றாங்க. அவர் சொல்கிறாரு, இல்லை இதுக்கு பணம் செலவாகாது, இது இந்த விஷயத்தை நம்ம முதல்ல சொல்லிடணும்.
ஓ
அதாவது நுகர்வோர் நீதிமன்றத்தில் செலவு ரொம்ப கம்மி, நம்பர் 1.
ஓ
நம்பர் 2, அட்வொகேட் தான் வந்து கேஸ் ஃபைல் பண்ணணும், அங்கே ஆர்கியூ பண்ணணும்னு கிடையாது. நமக்கு நாமே போயிட்டு ஆர்கியூ பண்ணலாம், வாதாடலாம். நமக்கு நாமே எல்லா விஷயங்களும் கொஞ்சம் ஓரளவுக்கு நமக்கு நாலேஜ் இருந்தால் போதும், நாமே பண்ணிக்க முடியும்.
அப்படின்றத அவர் எடுத்து சொல்கிறாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சப்போஸ் வரலாம் கூட நீங்களாக போய் கூட ஆஜராகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக உங்களுக்கு நீதி கிடைக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ இந்த லேடிக்கு ஒரு நம்பிக்கை வருது. வந்துட்டு உடனே சரி ஓகேன்னுறாங்க. உடனே கன்சியூமர் கோர்ட்டில் அவங்க டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் போயிட்டு ஃபைல் பண்ணுறாங்க. ஃபைல் பண்ணி அப்போ HOSPITAL சைட்லேயும் அட்வொகேட் வராங்க. வந்து ஆர்குமெண்ட்லாம் நடக்குது. நடந்து கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஆமாம், அந்த லேடிக்கு பண்ணது ஒரு கரெக்டான சிகிச்சை இல்லை, இது அநியாயம் தான் நடந்திருக்குது, அதனால் அவங்களுக்கு வந்துட்டு 10 lakhs வந்துட்டு நஷ்ட ஈடு கொடுக்கணும். நஷ்ட ஈடு கொடுத்து இது வந்துட்டு 10 lakh எதுக்குன்னு கேட்டால் அந்த உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்குது, பெயின் அதிகமாகிடுச்சு, நெக்ஸ்ட்டு கருத்தரிக்கவே முடியாதுன்ற சுச்சுவேஷன் வந்துருக்க மாதிரி தெரியுது, இதனால் 10 lakhs கொடுங்க. அப்புறம் மன உளைச்சல் தான் வெளியேடு கஷ்டமான பட்ட கஷ்டம், கோர்ட்டு கேஸுக்கான செலவு, இதுக்கெல்லாம் சேர்த்து இன்னும் ஒரு 1 lakh போட்டு 11 lakhsன்னு சொல்லி முடிச்சிடுறாங்க.
அலைஞ்சது.
முடிச்சதுக்கப்புறமா இந்த HOSPITAL வந்து இதை அக்செப்ட் பண்ண மறுக்குது.
ம்.
ஏன்னா பெரிய HOSPITAL, ஏன் அவங்க பேர் கட்டணும் இல்லையா, இப்போ இது நாளைக்கு வந்து நியூஸ் பேப்பரில் வந்துன்னா அசிங்கமாகப்படும் இல்லையா, அதனால் அவங்க அக்ரி பண்ணல.
பெரிய HOSPITAL, காசு பிரச்சனை இல்லை, பேர் தான் பிரச்சனை.
அதுதான் மெயின். ஆமாம், காசை விடவே இதுதான். அதை வந்து அவுட் ஆஃப் HOSPITAL செட்டில்மெண்ட் போகலான்னு அவங்க நினச்சிருக்கணும், அதையும் அவங்க பண்ணலை.
ம்.
இந்த மீன் டைம் அவங்க வந்து இது இந்த அளவுக்கு போகாதுன்னு நினச்சி ஸ்டேட் கன்சியூமர் கமிஷனுக்கு வந்துடுறாங்க. நிறைய HOSPITAL வந்துடுறாங்க. வந்து நாங்கள் எங்கள் மேலே தப்பே கிடையாது, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் தப்பாக ஆர்டர் கொடுத்துட்டாங்க, ஸோ இதை கேன்சல் பண்ணுங்கள், இந்த ஜட்ஜ்மெண்ட்டே தப்பு அப்படின்ற மாதிரி அவங்க முறையிடுறாங்க.
முறையிடுறாங்க.
அப்புறம் ஸ்டேட் கன்சியூமர் கோர்ட்டில் இதை கம்ப்ளீட்டாக டிஸ்கஸ் பண்ணி டிசைட் பண்ணும்போது அவங்க ஃபீல் பண்ணது என்னன்னாக்கா, கொடுக்கப்பட்ட நஷ்டீடு ரொம்பவும் கம்மி, 10 லட்சம் கம்மி. ஏன்னா அந்த லேடியோட ஃபியூச்சர் இப்போ நெக்ஸ்ட் யார் அதை மேரேஜ் பண்ணிக்குவாங்க, எப்படி மேரேஜ் பண்ணுவோம், எப்படி அதோட லைஃப் எப்படி இருக்கும், there are so many ifs and buts.
அதில் வந்து சரி பண்ண முடியாது எதுவும் இல்லையா,
பண்ணலாம், அதுக்கு செலவு ஆகும், இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா.
செலவாகும்.
அதனால் ஸ்டேட் கன்சியூமர் கமிஷன் என்ன பண்ணுது, இன்னும் ஹெஃப்டியான ஒரு பெனால்ட்டியை கொடுக்குது. 50 lakhs மாதிரி ஒரு பெனால்ட்டி கொடுத்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருது.
ஆனால் இதில் பார்த்து ஆச்சரியப்படுகிற விஷயம் என்னென்னா, ஒரு ஸ்டேட் நுகர்வோர் ஆணையமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நிறுவனத்துக்கோ அது மாதிரி எங்கேயுமே வந்து கொஞ்சம் கூட யோசிக்காமல் ஒரு கன்சியூமருக்காக என்ன ஒரு பெஸ்ட் சொல்யூஷன் இருக்குமோ அதை வந்து நியாயமாக வழங்கியிருக்காங்க. அது இதுக்கான டைம் பீரியட் அப்படிங்கிறது எவ்வளோ நாள் ஆச்சு?
வெரி குட், நல்ல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இது. யாருக்காவது ஏதாவது நுகர்வோர் ப்ராப்ளம் இருந்தால், நீங்கள் வாங்கின பொருள் சரியில்லை, சர்வீஸ் சரியில்லை அப்படி இருந்தால் அந்த சுச்சுவேஷனில் நீங்கள் 2 இயர்ஸ்க்குள்ளே போயிடணும். இந்த ஒரு பொருளை வாங்கி இன்றைக்கி வாங்குறோம்னாக்கா வித்தின் 2 இயர்ஸ்க்குள்ளே கோர்ட்டுக்கு போயிடணும். லேட்டர் 2 இயர்ஸ்க்கு மேலே போனாக்கா அது செல்லாது. அதுதான் பாயிண்ட்.
ஸோ 2 வருஷத்துக்கு உள்ளே போயிடணும். எவ்வளோ சீக்கிரமாக போகிறோமோ அவ்வளோ சீக்கிரம்.
நல்லது,
இதில் இப்போ நம்ம நேயர்கள் வந்து தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம்னா, எந்த மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் வந்து இதில் வச்சுக்கணும் சார்? இந்த மாதிரி மெடிக்கல் சம்மந்தப்பட்டமான பிரச்சனைகளை நம்ம வந்து கோர்ட்டு கொண்டு வரணும் அப்படின்னா எந்த மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் நம்ம கையில் வச்சு?
வெரி குட். இது another very very important question. ஆக்சுவலாக மெடிக்கல் மட்டும் இல்லை, மெடிக்கலாக இருந்தாலும் இல்லை ஒரு ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷினோ இல்லை ஒரு ஸ்மால் சின்ன ஆர்டிகல் ஒரு மிக்ஸி வாங்கினா கூட இது மாதிரி இந்த எல்லாத்துக்குமே காமனான திங் என்ன, ரெசிப்ட் தான். பே பண்ண மணிக்கு ரெசிப்ட். அந்த சின்ன பொருள்கள் வாங்கும்போது பெரும்பாலும் என்ன சொல்லுவாங்க கடையில் தெரியுங்களா, உங்களுக்கு பில் போடணும்னா ஜிஎஸ்டி சேரும். ஜிஎஸ்டி சேர்ந்தால் உங்களுக்கு 9% போயிடும், 10% போயிடும். அது இல்லாமல் வேணால் உங்களுக்கு பில் இல்லாமல் தரேன் அப்படின்னு. உடனே நம்மால் உடனே ஆஹா நம்ம புத்திசாலித்தனமாக நினச்சிக்கிட்டு ஸ்மார்ட்டாக வரையும் எனக்கு பில் தேவையில்லைன்னு சொல்லிட்டு வந்துடுவார். அது மாதிரி பில்லு வாங்காத சமயத்தில் உங்களால் எந்த கோர்ட்டுக்கும் போக முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் அவங்ககிட்ட வாங்குறதுக்கு ப்ரூஃபே இல்லைல்ல. அதனால் அதான் first document. Either it is hospital or it is product, உங்களுக்கு ரெசிப்ட் is very important.
அதை வந்து ஹார்ட் காப்பியாக சேவ் பண்ணி வச்சுக்கணும்.
ஆமாம், ரொம்ப ஹார்ட் காப்பியோ இல்லை சாஃப்ட் காப்பியோ வாங்கி கூட அதில் பிரிண்ட் கூட எடுக்கலாம். But this is very important, receipt is very important. அப்புறம் நீங்கள் கேட்ட மாதிரி ஹாஸ்பிட்டல் எடுத்துக்கிட்டாக்கா, ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அத்தனை டாக்குமெண்ட் இம்பார்ட்டன்ட். லேப் டெஸ்ட்லேருந்து லேப் டெஸ்ட் விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு செகண்ட் டாக்டரோட ஒப்பீனியனு. இப்போ இந்த ஹாஸ்பிட்டல்லே டாக்டரோட ஒப்பீனியன்ஸ்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். அவங்க கேஸ் ஷீட் வச்சுருப்பாங்க. டெய்லி என்ன நடந்தது, என்ன மருந்து கொடுத்தாங்க, என்ன நடந்தது எழுதிக்கிட்டே வருவாங்க. ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம வாங்கணும். ஆனால் மோஸ்ட் ஆஃப் the hospitals அதை தரமாட்டாங்க.
தர மாட்றாங்க. அதுவும் அதில் இந்த டிஸ்கிரிப்ஷனில் எழுதலை என்ன பிரச்சனைகள் என்ன இது அப்படி.
இல்லை, எழுதுவாங்க. அதாவது பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ் அத்தனையிலையுமே எழுதிடுவாங்க அவங்க. அதாவது ஏன்னா இந்த டாக்டர் வரும்போது நாளைக்கு வேற ஒரு டாக்டர் வந்து பார்ப்பார், ஹிஸ்ட்ரி வேணும் இல்லைங்களா?
ஹிஸ்ட்ரி.
ஸோ அந்த ஹிஸ்ட்ரி வந்து நமக்கு ஒரு காப்பி கேட்டு வாங்கணும், அதை கேட்டால் கொடுக்கணும் அவங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் டிஸ்சார்ஜ் வெளில போகும்போது at least you should have that document.
Okay, அதாவது இந்த டாக்டர்லேருந்து இன்னொரு டாக்டர் நம்ம பார்க்க போறோம்னா கூட அந்த ஹிஸ்ட்ரி நம்ம கேட்டு வாங்கணும்.
ஆமாம், தேவைப்படும் இல்லையா?
ஆமாம்,
அதே மாதிரி அதே ஹாஸ்பிட்டலில் கூட நீங்கள் ஆஃப்டர் 1 இயர் கழித்து வரீங்கன்னு வச்சுக்கலாம், அதே டாக்டர் இருப்பார்னு சொல்ல முடியாது. ஸோ ஹிஸ்ட்ரி வந்துட்டு அவங்க மிஸ் ஆனால் கூட உங்ககிட்ட இருக்கணும். ஏன்னா ஹாஸ்பிட்டல்ஸ் நார்மலாக ஆஃப்டர் சர்டன் இயர்ஸ் வந்துட்டு அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் டெஸ்ட்ராய் பண்ணிடுவாங்க. கேள்விப்பட்டிருப்பீங்க. 10 இயர்ஸ் அது மாதிரி ஆகும்போது they will destroy all the document. அது பேப்பரில் ஒரு பப்ளிஷ் பண்ணிட்டு டெஸ்ட்ராய் பண்ணிடுவாங்க.
சில டாக்டர்ஸ் அங்கே இருக்க மாட்டாங்கல்ல மாதிரி.
டாக்டர்ஸும் இருக்க மாட்டாங்க. அதனால் it is better to have a copy of all the documents.
Super sir. அதுவும் எங்கள் இங்கிலீஷ் மெடிசனில் ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவான விஷயம் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரெக்கார்ட்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன மருந்துகள் கொடுக்குறோம்.
ஆமாம், தெளிவாக பண்ணிடுவாங்க.
ஸோ நேயர்களே, இந்த நிகழ்ச்சி மூலிமா, இந்த ஷோ மூலிமா, இந்த எபிசோடில் நீங்கள் நுகர்வோர் ஆணையத்தில் மெடிக்கல் சம்மந்தமான பிரச்சனைகள் வரும்போது அது எப்படி வந்து ஒரு கஸ்டமராக போய் தனியாக வின் பண்ணாங்க அந்த கேஸ் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. அடுத்த எபிசோடில் வேற ஒரு கேஸோட சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.